வியூவர்ஸ், இன்னைக்கு சூப்பரான காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். Variety of sarees collections and blouse variety ஆஃபா இருக்குங்க. காம்போ கலெக்ஷன்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல ஒரு தனி ஃபேன்ஸ் பேஸே இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காம்போ கலெக்ஷன்ஸ் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மல்டிபிள் சாரீஸ் அண்ட் வந்து பிளவுசஸும் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தான் நம்ம வச்சிருக்கோம். ஒவ்வொரு சாரீ ஒவ்வொரு பிளவுஸ்க்குமே நான் தனித்தனியா ரேட்டு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நீங்க கமெண்ட்ஸ்லயோ இல்ல வாட்ஸ்அப்லயோ ப்ரைஸ் கேட்டு சொல்ல வேண்டாம். நான் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். நீங்க கமெண்ட்ஸ்லயோ நீங்க வாட்ஸ்அப்லயோ மெசேஜ் போடும்போது நமக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுலயே நம்ம டீட்டெயில்டாக ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்போ காம்போவா வச்சா எங்களால் காம்போவா பை பண்ண முடியல, ஆல்ரெடி இந்த கலர் சாரி இருக்கு, இல்லை ஆல்ரெடி இந்த கலர் பிளவுஸ் இருக்கு அப்படின்னா பிளவுஸ் வாண்டட் இருக்கிறவங்க சாரி வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். சாரி வாண்டட் இருக்கிறவங்க பிளவுஸ் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதாவது இண்டிவிஜுவலா கூட நீங்க வேர் பண்ணிக்கலாம், வாங்கிட்டு வேர் பண்ணிக்கலாம். அதனால நம்ம காம்போவா வாண்டட்னால நீங்க புக் பண்ணிக்கலாம். இதுல சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே இங்க வச்சிருக்கிறது டோட்டலா காம்போ கலெக்ஷன்ஸ் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு தேர்ட்டி பிளஸ் கலர்ஸ் இருக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ற. பார்க்கலாம் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. ரெகுலரா நம்ம கடையில நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணுவீங்க இல்லையா, அவங்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா புதுசா வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ப்ராடக்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. பிளவுசஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஃபிட்டிங் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட ப்ராடக்ட் நீங்க ஆர்டர் பண்றது நம்ம ஜென்யூனா பேக் பண்ணி அனுப்புறோமா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு my humble ரிக்வஸ்டா கேட்டுக்கிறேன். சரி வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பிளவுஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு பியூர் காட்டன் பிளவுஸ், இன்க்ளூடிங் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. இந்த பேர் உங்களுக்கு வாண்டட்னா நீங்க புக் பண்ணிக்கலாம். சாரி வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க, பியூர் மல் காட்டன், செம்ம குவாலிட்டியா இருக்கும். ஒன் சிக்ஸ்டி கவுண்ட், அதுல சந்தேரி பார்டர், ரெட்டபெட்டா பார்டர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி காம்போவா நீங்க வாங்கிக்கலாம். பிளவுஸோட ரேட் வந்து செவன் செவன்ட்டி ருபீஸ் வரும். சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். காம்போவா வேணும் அப்படின்னாலும் நீங்க இதை ஆட் ஆன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த காம்போ பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு மல் காட்டன்ல ஃபுல்லா வந்து இந்த சன்ஃபிளவர் டிசைன் இருக்கும். ரொம்ப அழகா இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாரி கொண்டு போய் இதே மேட்சிங் கலர் பிளவுஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி மேட்சிங்கா போய் தேடி தேடி எடுப்போம். இப்ப அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. சாரி என்ன கலரோ அதுக்கு நேர் ஆப்போசிட் கலர் தான் இப்போ வந்து பிளவுசஸ் எல்லாருமே சூஸ் பண்றாங்க. அப்பதான் நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கும். எதனால இப்படி நம்ம வேர் பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வேர் பண்ணும் போது சாரியும் பிரைட்டா காமிக்கும், பிளவுஸும் பிரைட்டா காமிக்கும், நம்மளுமே பிரைட்டா தெரியுங்க. பாருங்களேன், இப்போ இதே க்ரீன் கலர் பிளவுஸ் நான் போட்டேன்னா இந்த அளவு பிரைட்டாக எடுத்து காமிக்காது. பட் நான் இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டாக பிக் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான காம்போ உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட் வந்து எயிட் டபுள் நைன், பிளவுஸோட ரேட் வந்து செவன் செவன்ட்டி. பிளவுஸ் சைஸ் மட்டும் நீங்க உங்களுக்கு பிடிச்ச காம்போ நீங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களோட குர்தி சைஸ் மட்டும் எனக்கு அனுப்புங்க. இந்த பிளவுஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்குமா அப்படின்றது நான் சொல்றேன். மேபி ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் இருக்கும். உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து லூஸா இருக்கு அப்படின்னா நீங்க டக் பிடிச்சிக்கலாம். டைட்டா இருக்கு அப்படின்னா நீங்க பிரிச்சு விட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த ஒரு காம்போ வாண்டட்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, செம்மையான ஒரு ட்ரெடிஷ்னல் பிளவுஸுங்க. ரொம்ப க்யூட்டா இருக்கும். இந்த பிளவுஸோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் இருக்கிறவங்க போட்டுக்கலாம். மேபி டபுள் எக்ஸ்எல் இருக்கீங்க அப்படின்னா இதுல எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வராது. சம் பேட்டர்ன்ல எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வரும். எல் எக்ஸ்எல் வந்து இந்த பிளவுஸ் நீங்க வேர் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்கா ஒரு சாரி வைக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு காம்போவோட நம்ம பார்க்கும் போது தான் இதோட லுக் எப்படி இருக்கு அப்படின்றது தெரியும். இந்த ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஒரு பேட்டர்ன் பாருங்க. வாவ்! இந்த ஒரு பிளவுஸ் இருந்தா நிறைய சாரீஸ்க்கு நீங்க வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் இருக்கு. இதுல எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கும். நீங்க ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம். எல்லுல இருந்து நீங்க அப் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் போட்டுக்கலாங்க. சன்ஃப்ளவர் டிசைன்ல பிளவுஸு, சன்ஃப்ளவர் டிசைன்ல சாரி வேற லெவல்ல இருக்குங்க. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் எயிட் டபுள் நைன், பிளவுஸோட ரேட்டு ட்ரிபிள் நைன். இந்த ஒரு பிளவுஸ் நம்ம நிறைய சாரீஸ்க்கு போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் அதே பேட்டர்ன்ல உங்களுக்கு கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் கலருங்க. இப்போ இந்த சாரிக்கு நான் வந்து பிளைன் மல் காட்டன் தான் உங்களுக்கு நான் வச்சிருக்கேன். இது வந்து பிளைன் மல் காட்டனுங்க, சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் பிளைன்ல வந்து நம்ம கிட்ட காதியில இருந்தது. இப்போ வந்து மல் காட்டனும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்துட்டோம். நிறைய பேர் பிளைன் காதியை விட எங்களுக்கு மல் காட்டன் கொடுங்க, மல் காட்டனே நாங்கள் வேர் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னுங்க. மல் காட்டன் கொண்டு வந்துட்டோம். இதோட ரேட்டு வெறும் சிக்ஸ் டபுள் நைன் தான். இப்போ சப்போஸ் எங்களுக்கு மல் காட்டன் வேண்டாம், காதி வேணும்னா த்ரீ டபுள் நைன் வரும். இது one sixty count mul cotton three, இது சிக்ஸ் டபுள் நைன். பிளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ். சின்ன சைஸாவே இருக்கா, பெரிய சைஸ் இல்லையா அப்படின்னா இப்போ இந்த ஒரு பேட்டர்ன் நீங்கள் எக்ஸ்எல்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே நீங்கள் போட்டுக்கலாம். அழகா உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் ஒர்க்கு, இது எல்லாமே ரியல் மிரர் ஒர்க்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Lining also available, extra fabric உங்களுக்கு இருக்குது, எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸும் இருக்குது, ஓவர்லாக்கும் இருக்குது, வித்தவுட் பேடட் தான். இதுக்கும் நம்ம சூப்பரான ஒரு மல் காட்டன் சாரீ தாங்க வச்சிருக்கோம். இந்த சாரியோட ரேட்டு சிக்ஸ் டபுள் நைன், பிளவுஸோட rate seven double nine. Next one pure காட்டனுங்க. இந்த பிளவுஸ் பியூர் காட்டன். இது வந்து ஒரு பெயிண்டிங். இந்த பெயிண்டிங் வந்து துளி பத்திக் பெயிண்டிங்க, ஒன்றுமே ஆகாது. நிறைய பேர் பெயிண்டிங் சாரியோ இல்லை பெயிண்டிங் பிளவுஸோ காமிச்சா இந்த பெயிண்டிங் எல்லாம் ஒரு துவையில போயிருமான்னு கேட்குறீங்க. பட் அந்த மாதிரியெல்லாம் போகாதுப்பா, சூப்பராக இருக்கும். ஷாம்பு வாஷ் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லையா நம்ம டூ வே புட்டிக்கில் பெயிண்டிங் பிளவுஸ், அவங்க மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
இதுக்கு நம்ம சூப்பரான ஒரு saree நான் பேர் பண்ற பாருங்க. வாவ், இதுவுமே மல் காட்டன் தான். Six double nine. Blouse rate வந்து செவன் ஃபிஃப்டி. பிளவுஸோட சைஸு எல் டு டபுள் எக்ஸ்எல்ங்க. சப்போஸ் நாங்கள் எம் சைஸில் இருக்கோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு ஒன் இன்ச் வந்து டக் பிடிச்சிக்கலாம். சூப்பர் ஃபிட்டில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான். இந்த கலரை என்ன சொல்றதுனே தெரியல, அப்படி ஒரு சூப்பரான ஒரு கலர். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் நம்ம பேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம வேர் பண்ணால் நம்மளே அழகா பிரைட்டாகவே தெரியும். இந்த பிளவுஸும் சேம் சைஸ் தான். சாரியோட rate six double nine, blouse rate வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இந்த ஒரு பிளவுஸு நீங்கள் எக்ஸ்எல்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே நீங்கள் போட்டுக்கலாம். கலரு நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலருக்கு செம்மையான ஒரு க்ரீன் கலர். இது வந்து பேரட் க்ரீன் கிடையாது, ஆப்பிள் க்ரீனுங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. Blouse size X L to four X L. Blouse rate seven double nine. Plain mul cotton வந்து சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் மெரூன் கலர். என்னப்பா கண்டினியூவா பெயிண்டிங் பிளவுஸாவே காமிக்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ சப்போஸ் நீங்க பிளவுசஸ் வாங்கணும் அப்படின்னாலும் இதுலயே கலர்ஸ் நீங்க பாத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம ஒரே பேட்டர்ன்ல வச்சிருக்கோம். இது பிளைன் மல் காட்டன் தான். சூப்பரான ஒரு சாரீ, இது சூப்பரான ஒரு பிளவுஸ். சாரியோட ரேட் சிக்ஸ் டபுள் நைன், பிளவுஸோட rate seven fifty. Next one வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலர்ல செமையான ஒரு பிங்க் பீச் கலர். வாவ், எப்படி இருக்கு பாருங்க. இதுவும் அதே சேம் ரேட்டு தான். சூப்பரான ஒரு மிரர் ஒர்க் பிளவுஸ் தான். நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீனுக்கு செம்மையான ஒரு ஆப்பிள் கிரீன் நான் வச்சிருக்கேன். வாவ், வேற லெவல் பேட்டர்னுங்க. இந்த ஒரு பேட்டர்ன் வாண்டட் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சூப்பரான ஒரு பிளவுஸு, அழகான ஒரு டிசைன் பாருங்க. வாவ், நிஜமா நீங்க வந்து இந்த ஒரு பிளவுஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வெளியே கொண்டு போய் இந்த அளவு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா என்ன காஸ்ட் வைஸ் ஆகும்னு கேட்டு பாருங்க. ஃபேப்ரிக் போட்டு, லைனிங் போட்டு, எம்ப்ராய்டரிங் பண்ணி, ஸ்டிச்சிங் பண்ணியே நம்ம இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு செவன் செவன்ட்டிக்கு இவ்வளோ ஹெவியான ஒரு பேட்டர்னுங்க. இந்த பிளவுஸ் மட்டும் இல்லை, எல்லா பிளவுஸும் தான். நம்ம வந்து செவன் செவன்ட்டிக்கு மேலே, சாரி செவன் டபுள் நைனுக்கு மேலே எந்த ஒரு பேட்டர்னுமே நம்ம பிளவுஸில் பார்க்கல. எல்லாமே பட்ஜெட் வைஸ் தான். இதுவுமே உங்களுக்கு சாரி சிக்ஸ் டபுள் நைன், பிளவுஸோட ரேட்டு செவன் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மல் காட்டன். நான் வேர் பண்ணும் போதே இதோட ஃபீல் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இதுல அழகா வந்து சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜெரி லைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். எல்லா சாரியும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த சாரி எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் வந்துடும். இப்போ இந்த ஒயிட்டுக்கு நீங்க என்ன கலர் பிளவுஸ் போட்டாலும் நல்லா இருக்கும். Wine colour, brown colour, maroon colour, red colour, Royal blue colour, anything any dark colours இதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நான் இன்னைக்கு இதுக்கு சஜஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெட்டு வச்சிருக்கேன். சப்போஸ் மேபி இப்போ நீங்கள் பார்த்ததுல இது ஏதாவது உங்களுக்கு கலர்ஸ் வந்து இதுக்கு சூட் ஆகும்னு தோணுச்சுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரு பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் வரும். பேக் நெக்கு, தென் ஹூக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக் வந்து ஃப்ரண்ட்ல தான் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பிளவுஸ் ரேட் வந்து இப்படி ஒரு மாடலை நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னு சொன்னாலே செவன் ஃபிஃப்டிக்கு எபோ தான் வாங்குவாங்க. பட் நம்ம வந்து stitching, fabric, lining including hand ஒர்க்கோடையே இந்த ஒரு பிளவுஸ் நம்ம சிக்ஸ் டபுள் நைன் தான் கொடுக்குறோம். சாரியோட ரேட் வந்து எயிட் டபுள் நைன். இந்த ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவும் பியூர் காட்டன், லைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் நம்ம சன்ஃப்ளவர் சாரி தான் வச்சிருக்கோம். சாரியோட ரேட் எயிட் டபுள் நைன், பிளவுஸோட ரேட்டு வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இது நல்லாவே ஒரு பிக் சைஸ் பார்டராக வரும் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கும். சாரி வந்து மட்காலின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். ஒன் சைடு வந்து சின்ன பார்டர், ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டர்ல இருக்கும். ஃபேப்ரிக் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி கவுண்ட் தான். எல்லாமே ரொம்ப லெஸ் வெயிட்டாக இருக்கும். இப்போ இந்த ஒரு சாரிக்கு நம்ம கான்ட்ராஸ்டாக நான் ஒரு பிளவுஸ் வச்சிருக்கேன். அழகா நம்ம வந்து பிளாக்குக்கு பிளாக்கே நம்ம வச்சிருக்கோம். இந்த ஒரு பேட்டர்ன் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க்கு. இது எல்லாமே சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வரும். சைஸ் வந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் போட்டுக்கலாம். சேம் அதே சாரீ தான் இதுக்கும் வச்சிருக்கேன். பிக் சைஸ் பார்டர் வரும். கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம பிரைட்டாக போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு சாரீ சீக்வன்ஸ் சாரீ தான். என்டையர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ஸ் லைன்ஸ் மாதிரி வரும். தென் பல்லு போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வரும். சீக்வன்ஸ் எல்லாமே வீவிங் தான். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். தென் சந்தேரி பார்டர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். இந்த சாரிக்கு நம்ம இப்படி ஒரு பிளவுஸ் வைக்கிறோம் பாருங்க. வாவ், வேற லெவல்ல இருக்கு. டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது செம்மை போறது செம்மையான ஒரு பெயிண்டிங் சாரி தான். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நல்லா ஒரு பேரட் கிரீன்ல இருக்கக்கூடிய இந்த பெயிண்டிங் சாரி. இப்போ இதுக்கு மேட்சிங்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு பிளவுஸ் காமிக்க போறோம். வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. இப்படி நீங்க மேட்சிங்கா போட்டுக்கலாம். சாரியோட rate eight double nine, one sixty count mul cotton. Then பிளவுஸோட rate வந்து பாத்தீங்கன்னா seven double nine. Next one பாருங்க, சூப்பரான ஒரு பியூர் காட்டன் பிளவுஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரன்னிங்கா ஸ்டிச்சிங் இருக்கும். தென் இன்க்ளூடிங் லைனிங்கும் அவைலபிளா இருக்கு. இதுக்கு மேட்சிங்கா இந்த சூப்பரான ஒரு மல் காட்டன் சாரீ தான் வச்சிருக்கோம். இந்த பேர் வாண்டட்னாலும் புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் எயிட் ஃபிஃப்டி, பிளவுஸோட ரேட்டு செவன் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் இது பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக வரும். ஹேண்டில் ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்திருக்கும். இது பியூர் காட்டன் தாங்க. பிளவுஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன். சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட்னாலும் புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி, பிளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். சூப்பரான ஒரு அல்டிமேட் காம்போ. இந்த காம்போ உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க, வாவ், பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? நல்லா உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு, இதுவும் பியூர் காட்டன் தான். பிளவுஸ் சைஸஸ் இந்த பேட்டர்ன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே போட்டுக்கலாம். சாரியோட ரேட் எயிட் ஃபிஃப்டி, பிளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஃபுல்லாமே ஃப்ரெஞ்ச் not டிசைனில் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இப்போ ஃபுல்லாமே நம்ம இந்த சாரிக்கு தான் பிளவுஸ் வந்து பேர் பண்ணியிருக்கோம். சப்போஸ் சாரி மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் சாரி மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி செம்ம சாஃப்டாக இருக்கு. டக்கு டக்குன்னு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இங்கே சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அப்புறம் வந்து பழைய வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு சேம் இதே பேட்டர்ன் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இங்கே வந்து சீக்கிரமாக ஸ்டாக் அவுட் ஆயிருங்க. அதனால வீடியோ போஸ்ட் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க, ஏன்னா சீக்கிரமாக இங்கே சோல்ட் அவுட் ஆயிரும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வாவ். அப்புறம் டைரக்ட் விசிட் இருக்கான்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் டைரெக்டாக வரலாம். பட் டைரெக்டாக வரும்போது நீங்கள் இந்த காம்போவே வாங்கணும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரும்போது மேபி இது இருக்கலாம், இல்லைன்னா சோல்ட் அவுட்டும் ஆயிருக்கலாம். ஆனால் மற்றபடி உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், மிக்சபிளாக இருக்கும், எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த காம்போவே வேணும் அப்படின்னா ஒன்ஸ் எங்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு இது இப்போ அவைலபிள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு வாங்குங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் சிக்ஸ் டபுள் நைன் தான். சூப்பரான கலெக்ஷனுங்க. எது விடுறது எது வாங்குறது அப்படின்னு ரொம்பவே டவுட் ஆயிரும். இந்த ஒரு பிளவுஸ் பாருங்க, இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் ருபீஸ் வரும் பிளவுஸோட ரேட்டு. சாரியோட ரேட்டு எயிட் ஃபிஃப்டி வரும். இது ஃபுல்லாமே துளி பத்திக், ஃபுல்லாமே sequins and French knot design போட்டிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகா ப்ரிட்டியா இருக்குங்க. எது எதுவுமே வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருக்காது, எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். இந்த ஒயிட் பாருங்க, இதுக்கு நம்ம நிறைய சாரி பேர் பண்ணி போட்டுக்கலாம். அழகா வீநெக் இருக்கும், ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஹேண்ட் ஒர்க் தான். வெறும் செவன் டபுள் நைன் தான். இந்த ஒரு பிளவுஸை நீங்க ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மலைச்சாரல் பிளவுஸு, ரொம்ப அழகா இருக்கும். இந்த ஒரு பேட்டர்ன் நாங்கள் எவ்வளோ பிளவுசஸ் வந்து சேல் பண்ணியிருப்போம், அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு பேட்டர்னுங்க. பிளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன், சாரியோட ரேட்டு அதே எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணியிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இந்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் தான். வாவ், செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க.
நான் இந்த ஒரு பேட்டர்ன் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னா இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. செம்மையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இப்போ இதுக்கு ஆக்சுவலாக இந்த கலர் இருக்குன்னா நீங்கள் இந்த கலர் போட்டுக்கலாம். நான் இன்னியுமே கொஞ்சம் பிரைட்டாக காமிக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் இந்த ஒரு கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கலர் நம்ம ப்ளவுஸ் போடும்போது ப்ளவுஸும் டார்க்காக இருக்கும், சாரியுமே டார்க் ஆயிரும். அப்போ வந்து அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருக்குது நம்ம வச்சு பார்த்தோம். பட் இந்த ஒரு ப்ளவுஸ் நான் பேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருந்தது.
நல்ல ஒரு பிரைட் லுக் கொடுக்குங்க. இந்த பிளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சாரியோட ரேட்டு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த வீடியோவில் சூப்பரான காம்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.